உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
செய்வன வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு ஏதாவது அறிகுறி நமக்கு தெரியுமா சார்?
ரொம்ப சிம்பிள் தான். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பம் இருக்கும். ஒன்றும் இல்லை, பணம் நல்லா இருக்கும் உங்ககிட்ட, பணம் பொருள் சேர்க்கை இருக்கும், நிம்மதி இருக்காது.
ம். ம்.
சுபகாரிய நிகழ்வுகள் காதில் கேட்காது. அபசகுணமான விஷயங்களே டிவியில் சீரியல் போனாலும் உங்களுக்கு அபசகுணமான நிகழ்வு தான் போகும். ஆனால் எல்லா அமைப்பும் நல்லா இருக்கும். தெளிவாக புரிஞ்சாங்க.
ம்.
2, 7, 8 சூரிய பகவானோ அல்லது ராகுவோ கேதுவோ இருந்தால் நிச்சயமாக அவங்களை லேட் மேரேஜ் தான்.
ம்.
கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும்.
ம்ஹ்ம்.
ஆனால் அது கால தாமத திருமணமாகாதமாக இருக்கும். பில்லி சூன்ய ஜாதகன்னே ஒரு அமைப்பு இருக்குது. ஜாதகத்தில் பல வகை இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பில்லி சூன்ய பாதிப்புகள் ஏதோ ஒரு லைஃப்பில் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்துருன்ற அமைப்பு இருக்குது.
ம்.
12ஆம் இடத்தில் சனி, 2இல் ராகு. இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் யாருக்காக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த காலகட்டத்திலேயாவது செய்வினை சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம். பில்லி சூனியம் வச்சிருக்காங்களே, செய்வன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு காலம் அந்த பிரச்சனை இருக்கும் சார்? அதை சரி பண்ணாத.
இப்போ குடும்ப உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா, இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் எந்தெந்த பொருட்கள் மூலியமாக அவங்களுக்கு செய்வினையை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும்.
சார், அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கும் போது அவங்க எந்த கடவுளை புடிச்சுக்கிட்டு அந்த பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக முடியும்?
பெண் தெய்வத்தில் தான் அது முக்கியமான விஷயம். அடுத்து பைரவ பெருமான், அடுத்து ஆஞ்சநேயர், பொதுவாக காளி மாதா.
ஓகே. ம். வீட்டுல தீய சக்திகள்லாம் வராம இருக்கும்னா வீட்டுல என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் நம்ம பண்ணணும்?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லி கல்லுப்பு பரிகாரம் மிக அவசியமான பரிகாரம், மருதாணி பரிகாரம் மிக அவசியமான பரிகாரம், எலுமிச்சம்பழம் வச்சு உடச்சி வைக்கிறது அவசியமான பரிகாரம்.
ம். ம்.
இது எல்லாமே இப்போ மக்கள் உள்ள செஞ்சுட்டாங்க.
ஓகே. Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு பாலாறு வேலாயுத சுவாமிகள் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாகவே திருமண தடைக்கு வந்து நிறைய காரணங்கள் சொல்லப்படுது. சில பேர் ஜாதகத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த தோஷங்கள் இருந்தா திருமணம் வந்து தடைப்பட்டுட்டே போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து எந்த தோஷமுமே இருக்காது, ஆனாலுமே உங்களுக்கு வந்து அந்த திருமண தடை வந்து இருந்துகிட்டே இருக்கும். வேற எந்தெந்த காரணத்தினால திருமண தடை ஏற்படுது சார்?
இல்லை, பொதுவாகவே திருமணம்ன்றது மிகப்பெரிய விஷயம். எல்லா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு முக்கியமான நிகழ்வு.
ம்.
ஆனால் இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய சேலஞ்சான விஷயமாக இருக்குது. திருமணம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய போராட்டத்தின் நடுவில் நடக்கிற ஒரு விஷயமா இருக்குது.
ம். ம்.
ஜாதக ரீதியாக பார்த்தீங்கன்னா நிறைய உண்மை தோஷங்கள் உண்டு. பட் அது இப்போ செயல்பாட்டில் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம் ஒரு வகை.
ம்.
அதையும் தாண்டி இங்கே அமானுஷ்ய விஷயங்களுடைய தடைகளும் கண்டுபிடிக்கலாம் ஜாதகத்தில்.
ஓகே.
ஒருத்தர் உண்மையிலே ஜாதக அமைப்பு மற்ற விஷயங்கள் எல்லாமே நல்லாயிருக்கும்.
ம்.
அதை தாண்டி பெண் சாபமும் மற்ற விஷயங்களும் இருக்குது. இது வந்து ரொம்ப விபரீதமான விஷயங்களை ஏற்படுத்தும்.
ம். ம்.
அதனுடைய தாக்கம் ரொம்ப கொடுமையாக இருக்கும். அவங்க கஷ்டப்பட்டு எவ்வளவோ முன்னேறத்துக்கான விஷயங்களை பண்ணாலும் கூட அவங்களால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போக முடியாது.
ஓகே. ம்.
திருமணம் அப்படின்றது கிட்டத்தட்ட 40 வயசு வரைக்கும் முயற்சி பண்ணுற ஆட்களை நான் பார்த்துருக்கேன்.
ம்.
கிட்டத்தட்ட 22 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் திருமணத்துக்கான நிகழ்வுகளையே முயற்சி பண்ணியிருப்பாங்க.
ம்.
கடைசி வரைக்கும் காரணம் புரியாமையே அவங்க புலம்புறதெல்லாம் நான் கண்ணில் பார்த்துருக்கேன். ரொம்ப வேதனையாக இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் தான் பார்க்கும்போது தெரியுது, மாந்திரிகம் மிகப்பெரிய தடையாக இருக்குது.
இது நம்ம ஜாதக ரீதியா நம்ம கண்டுபிடிக்க முடியுமா சார்?
நிச்சயமாக கண்டுபிடிக்கலாம். இப்போ அதுதான் சொல்ல வரேன் நான். இப்போ அதுக்காக தான் மக்களுக்கு இந்த விஷயத்தை கொண்டு போகிறதுக்கு காரணம் என்னென்னா, நீங்கள் எல்லாம் பார்க்குறீங்க, இந்த மாதிரி அமைப்பு இருக்கான்னு தயவு செஞ்சு உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
இல்லை யாராவது ஜோதிடத்தை பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு திருமணம் பண்ணுறது நல்ல விஷயம், அதுக்காக நிறைய முயற்சி எடுக்கிறீங்க, செலவு பண்ண போகிறீங்க, எல்லாம் பண்ண போகிறீங்க. காரணம் இல்லாமல் ஒரு தடை இருக்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கங்க.
ம்.
ஒரு திருமண அமைப்பில் செய்வினை பாதிப்பு இருக்கா இல்லையா, உடல் ரீதியாக அவங்களுக்கு ஏதாவது மருந்து ஏதாவது கொடுத்துருக்காங்களா இல்லையான்னு கண்டுபிடிக்க முடியும்.
ஓகே.
ஜோதிடத்தில் அந்த அளவுக்கு பல நுணுக்கமான விஷயங்களை சித்தர்களும் முனிவர்களும் கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ம்.
பட் அந்த நுணுக்கமான விஷயத்தை தெரிஞ்சுக்கும் போது நம்ம அதுக்கான பரிகார முறைகளையும் மற்ற தற்பாதுகாப்பு முறைகளையும் முன்கூட்டி ஏற்படுத்திக்கலாம். இப்போ ஏற்கனவே அந்த அமைப்பு இருந்துச்சுன்னாலும் அதுக்கு ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம்.
ம்.
இல்லை வரக்கூடிய அமைப்பு கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சுனாலும் அதுக்கு ஒரு தற்காப்பு முறையை பண்ணலாம்.
ஓகே.
பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி சொல்ல விரும்புகிறேன் நேயர்களுக்கு.
ம்.
லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் தயவு செஞ்சு அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் காலதாமத திருமணமே அவ்வளோ நல்லது.
ம். ம்.
நிறைய மக்கள் காலதாமதம் நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு இந்த மாதிரி ஜாதகம் நினைக்காதீங்க. உங்களுக்கு லக்னத்தில் சுக்கிரன் இருந்தால் அது எந்த இடத்துல இருந்தாலும் பரவாயில்ல, நிச்சயமாக நீங்கள் லேட் மேரேஜ் செய்வது மிக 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 சிறப்பு.
ஓகே.
இது பல காரணம், இது வெளிப்படையாக சொல்ல முடியாது.
ம்.
அதனால் தயவு செஞ்சு லேட் மேரேஜ் அமைஞ்சிக்கங்க. சரி, ஒன்று. அதே நேரத்தில் லக்னத்தை வந்து சனி பகவான் பார்த்துட்டாரு அப்படின்னா தயவு செஞ்சு நீங்கள் 27 வயசுக்கு மேலே தான் திருமணம் செய்யணும். இது ஒரு முக்கியமான விஷயம்.
ம்ஹ்ம். ம்.
ஏன்னா அதுக்கு பல காரணங்கள், இது உண்மையிலே அது நேயர்களுக்கு தேவையில்லை. ஆனால் உங்கள் சுய ஜாதகத்தை இந்த மாதிரி லக்னத்தை சனீஸ்வர பகவான் பார்த்துட்டாரு அப்படின்ற அமைப்பு இருந்தால் தயவு செஞ்சு 27 வயசுக்கு மேலே திருமணம் செய்து கொள்ள சால சிறந்தது.
ம்.
இல்லை என்றால் தேவையற்ற சிக்கல்கள் குடும்ப வாழ்க்கையில் ஏற்படும். அதனால் இது ஒரு விஷயம். லக்னத்திலிருந்து 2ஆம் இடத்துல மாந்தியோ அல்லது புதன் வீட்டில் மாந்தியோ யார் யாருக்கெல்லாம் அந்த அமைப்பு இருக்கோ அவங்க குடும்பத்தில் செய்வினை அப்படின்ற ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னு ஈஸியாக நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
ம். ம். ஓகே. ம்ஹ்ம்.
சுயஜாதத்தை எடுத்து பாருங்கள். இதுக்கு வந்து பார்வை இருக்கா பார்வை இல்லையா, குரு பார்வை இருக்கா, அதெல்லாம் இரண்டாவது விஷயம்.
ம்.
பொதுவான விஷயம், லக்னத்தில் 2ஆம் இடத்தில் மாந்தி இருந்தாலோ அல்லது புதன் வீட்டில் மாந்தி இருந்தாலோ அந்த குடும்ப நபர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு மாந்திரிகத்தினால் செய்வினையால் பாதிப்பு நிச்சயமாக இருக்கிறது அப்படின்னு ஈஸியாக ஐடென்டிஃபிகேஷன் பண்ணிக்கலாம்.
ம்.
அதுக்கான முறைகள் அடுத்த பரிகார முறைகளை பார்ப்போம். ஆனால் நீங்கள் ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறையை நம்ம ஓப்பனாக சொல்கிறோம்.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்கள் உடல்லையே வந்து அந்த மருந்து ஏதாவது வச்சுருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தெரிஞ்சதுக்கு என்ன காரணம்னா, இந்த மாந்தியை வந்து செவ்வாய் பகவான் பார்த்துட்டாருன்னு வச்சுக்கோங்க.
ம்.
உங்கள் ஜாதகத்தில் மாந்தின்ற கிரகத்தை செவ்வாய் பகவான் பார்க்குறான்னு சொன்னால் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்ஹும்.
உங்கள் உடலில் மாந்திரிகம், அதாவது அந்த மாதிரி ஈடு அப்படி வசி ஈடுன்னு சொல்லுவாங்க, மூலிகை சார்ந்த விஷயத்தில் வைப்பாங்க.
ம். ம்.
அது உடலுக்குள்ளே சேர்ந்துருக்கு, உங்கள் உடல் அது இயங்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்.
ம்ஹும். ம்.
இந்த விஷயங்கள் எல்லாமே இந்த ஜாதகத்தில் கண்டுபிடித்த முன்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் பல சிக்கல்கள் நடந்திருக்கும்.
ம்.
தேவையற்ற விஷயங்கள், தேவையற்ற மனக்கலவைகள், குழப்பங்கள், சண்டை சச்சரவு எல்லாமே நடந்திருக்கும். அவங்களும் உண்மையிலே பல ஜாதகத்தை எடுத்துமே காமிப்பாங்க, உங்களுக்கு எல்லா நேரங்காலம் நல்லா தான் இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
ம்.
ஆனால் வருத்தப்பட்டு திரும்பி வருவாங்க. இது ஒரு சூட்சமான விஷயங்கள்.
ம்.
இது கொஞ்சம் இன்டெப்த்தாக போய் பார்க்கும்போது தான் இந்த விஷயங்கள் நம்மளுக்கு புலப்படும்.
ம்.
அதனால் வாசலுக்கு நேரடியாக அந்த விஷயத்தை தரும். நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பாருங்கள். இது போன்ற அமைப்பு இருக்கும் பட்சத்தில் உங்கள் குடும்பத்தில் இந்த மாதிரி நிகழ்வு நடத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ அதுக்கான ஒரு சில கோயில் பரிகாரம், இன்னும் ஒரு சில கிரக சேர்க்கையெல்லாம் இருக்குது.
ஓகே.
அது அவங்க சுய ஜாதகத்தை பார்க்கும்போது சொல்லலாம்.
ம்.
ஆனால் பொதுவாக இந்த அமைப்பு இருந்தால் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயன்றதை நீங்கள் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த செவ்வாயோட ராகு, மாந்தியோட செவ்வாய் ராகு, இந்த மாதிரி அமைப்பு கிரக சேர்க்கை எங்கே இருந்தாலும் அதனுடைய பாதிப்புகள் அவளுக்கு அவ்வப்போது அவ்வப்போது உண்டு.
ஓகே.
பொதுவாக வந்து செய்வினை மாந்திரிகம்ன்றதை பற்றி மக்கள் நிறைய பயப்படுறாங்க.
ம். ம்.
ஆனால் அது வந்து மணி மந்திர அவசரத்தில் சொல்கிறதுல இது ஜோதிடத்தில் அடுத்த அங்கம்தான் அது.
ம். ம்.
ஆனால் நல்ல விஷயத்துக்கு அந்த காலத்தை பயன்படுத்தினாங்க. அது யாரும் நல்ல விஷயத்துக்கு உண்மையில பயன்படுத்தலாம்.
ம்.
மந்திர உச்சாரங்கள் மூலியமாக ஒரு இலக்கு அடைவது தான் அந்த மாந்திரிகம்ன்ற விஷயம்.
ம். ம்.
ஒரு சில நபர்கள் தவறாக பயன்படுத்துகிறாங்க, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் மிக அற்புதமான விஷயம்ன்றது இந்த மாந்திரிகம் ஜோதிடமும் ஒன்று இணைஞ்சு பின்னி பிணைஞ்சது.
ம்.
இப்போது இந்த விஷயத்தை ஜோதிடம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது அதுக்கான நிவர்த்தி நம்ம செய்யும் போது அந்த தாக்கங்கள் கம்மியாகும்.
ம்.
இப்போ அது குறிப்பாக இந்த நான் திருமணத்துக்கு சொல்கிறதுக்கு காரணம் என்ன, நீ நிறைய மக்கள் திருமணத்துக்காக வரன் தேடி அலையிறது கண்கூடாக பார்க்குறோம்.
ஆமா.
ஆனால் எல்லா கேட்கும்போது சொல்லுவாங்க, ஐயா நான் காலசர்ப்ப தோஷத்தை பரிகாரம் பண்ணிட்டேன், செவ்வாய் தோஷத்தை பரிகாரம் பண்ணிட்டேன், இருக்கிற எல்லாத்துக்கும் பரிகாரம் பண்ணியாச்சு, நான் போகாத கோயில் கிடையாது, வராத இடம் கிடையாது சொல்லிட்டு புலம்போது நம்மளுக்கு ரொம்ப சங்கடமாக போயிடும்.
ம். ம்.
அப்புறம் ஏன் அப்படின்ற விஷயத்தை ஆய்வு பண்ணி பார்க்கும்போது தான் கடைசியில் மிகப்பெரிய தடையாக இந்த செய்வினையும் மாந்திரீகமும் அந்த குடும்பத்துக்கும் அந்த தனிப்பட்ட நபர்களுக்கும் இருக்குது அப்படின்றத ஜாதகம் மூலியமாக தெரியும் போது நம்மளுக்கு கொஞ்சம் ஆத்மாத்மா பரவாயில்ல, இது சரி பண்ணக்கூடிய நிகழ்வாக இருக்கிறதுனால அவங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கலான்ற ஒரு எண்ணம் வருது.
ம்.
இருந்த போதில் எல்லா மக்களுக்கும் இது பொதுவாக சொல்லணுன்றதுக்காக தான் இந்த விஷயத்தை சொல்கிறோம்.
ஓகே.
உங்கள் சுய ஜாதகத்தில் இது போல் அமைப்பு இருக்கான்னு ஜாதகமாக பார்த்துங்க.
ம். சார், அதே மாதிரி இப்ப நமக்கு செய்வன வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு நமக்கு ஏதாவது அறிகுறி நமக்கு தெரியுமா சார்? இப்ப ஏதாவது நீங்க சொன்னீங்களா இதனால ஒரு சில பாதிப்புகள்லாம் ஆகும்னு, அந்த பாதிப்புகள் வச்சு நம்மளால கண்டுபிடிக்க முடியுமா?
நிச்சயமா ரொம்ப சிம்பிள் தான். குடும்பத்தில் தேவையற்ற குழப்பம் இருக்கும். ஒன்றும் இல்லை, பணம் நல்லா இருக்கும் உங்ககிட்ட, பணம் பொருள் சேர்க்கை இருக்கும், நிம்மதி இருக்காது.
ம். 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 ம்.
பணம் வந்து சேர்ந்தாலும் தங்காது, டக்குன்னு விரயமாயிடும், காரணமே இருக்காது.
ம்.
உயிரினங்கள் உங்கள் வீட்டுக்கு வராது. வழக்கமாக காக்கா வந்துருக்குன்னு வச்சுக்கோங்களேன், சமீப காலத்தில் காக்கா வரலன்னு தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
கவுளி வீட்டில் அடிக்கும்.
சுபகாரிய நிகழ்வுகள் காதில் கேட்காது. அபசகுணமான விஷயங்களே டிவியில் சீரியல் போனாலும் உங்களுக்கு அபசகுணமான நிகழ்வு தான் போகும். நல்ல விஷயங்கள் அப்படின்றது காதில் வரவே வராது. உங்களுக்கு ஏற்பட நட்பு ரீதியாக ஒருத்தர் வந்து சொல்லலாம் விட வேற மாதிரி விஷயத்தான் சங்கதியை சொல்லுவார் தவிர நல்ல விஷயம் சொல்லவே மாட்டாப்புல. இங்கே நடந்துச்சுப்பா நடந்துச்சுப்பா அப்படின்ற சுப நிகழ்வு சம்பந்தமான எந்த விஷயமே உங்கள் காதில் வராது. அது நீங்கள் தொடர்ச்சியாக ஒரு வாரமோ 2 வாரமோ ஒரு மாதமோ பார்த்தீங்கன்னா அபசகுணமான பதிவுகளுக்கு தொடர்ச்சியாக நடந்திருக்கும். எல்லாம் இருந்தும் இல்லாத ஒரு சூழ்நிலை அந்த குடும்பத்தை நிலவும். ஒரு சோகம் மனசுன்றது இருக்கும். அப்போது வந்துச்சுன்னாவே இந்த விஷயம் ஆக்டிவேஷன் உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படி ஈஸியாக சொல்லிடலாம். இன்னைக்கு காலங்கள் மாறி போச்சு. நிறைய தற்பாதிப்பு முறையை வந்து ஆண்களை பெண்களை பின்பற்றுறாங்க. ஆனால் அந்த திருமண நிகழ்வுல கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்க்க வேண்டிய விஷயம், நுணுக்கமாக பார்த்து நுணுக்கமாக அதை விளக்கக்கூடிய விஷயம். பொதுவெளியில் ஒரு சில விஷயம் சொல்ல முடியாது. ஆனால் இது போன்ற அமைப்புகள் உண்மையிலே ஆங்காங்கே இருக்கிற ஜோதிடத்தை போய் காமிச்சிங்கனாவே உங்களுக்கு அதுக்கான பரிகாரம் இல்லை சொல்லுவாங்க.
ஓகே.
குடும்ப பாதிப்புகள், சஞ்சலங்கள், மனசஞ்சலங்கள், தடைகள் இது எல்லாமே உங்களுக்கு சமீபத்தில் ஏற்பட்டிருக்கும். அதுக்கு நம்ம கோச்சார கிரகங்கள் ஒரு சில விஷயங்கள் காரணமாக இருந்தாலும் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும்போது நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அடையாளத்தோடு இருக்கும்போது நம்ம குடும்பத்தில் செய்வனுக்கான பாதிப்புகள் நம்மளுக்கு வந்து சேர்ந்துடுச்சு அப்படின்னு ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த லக்னத்திலிருந்து 2, 7, 8ஆம் இடத்துல ராகு பகவானோ அல்லது சூரிய பகவானோ இருந்தால் நிச்சயமாக அவங்களுக்கு காலதாம திருமணம் நடக்கும்.
ஓகே.
27 வயசு, 28 வயசு, 30 வயசு இப்படி தான் நடக்கும். ஆனால் எல்லா அமைப்பும் நல்லா இருக்கும். தெளிவாக புரிஞ்சாங்க. 2, 7, 8 சூரிய பகவானோ அல்லது ராகுவோ கேதுவோ இருந்தால் நிச்சயமாக அவங்களை லேட் மேரேஜ் தான். கவலைப்படாதீங்க. நிச்சயமாக இந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கும். ஆனால் அது கால தாமத திருமணமாகாதமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த பில்லி சூன்ய ஜாதகன்னே ஒரு அமைப்பு இருக்குது.
ஓகே. ம்.
ஜாதகத்தில் பல வகை இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தால் அவங்களுக்கு பில்லி சூன்ய பாதிப்புகள் ஏதோ ஒரு லைஃப்பில் ஒரு கட்டத்தில் அவங்களுக்கு வந்துருன்ற அமைப்பு இருக்குது.
ம். ஓகே.
இதையும் நம்ம மக்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அவசியம் தெரிஞ்சினா தான் நீங்கள் அடுத்த கட்டமான நிகழ்வுக்கு போக முடியும்.
ம்.
10ஆம் இடத்தில் சூரியன், 6ஆம் இடத்தில் செவ்வாய், 12ஆம் இடத்தில் சனி, 2இல் ராகு. இது போன்ற அமைப்பு ஜாதகத்தில் யாருக்காக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு எந்த காலகட்டத்திலேயாவது செய்வினை சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ம். ம்ஹ்ம்.
இது போன்ற அமைப்புள்ளவர்கள் தயவு செஞ்சு நான் அவங்களை கேட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஆத்மார்த்தமான ஜோதிடர், ரொம்ப நம்பிக்கையான நபர்கள்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பார்க்கவும்.
ம்.
அதில் பல சிக்கல்கள் இருக்குது, பல சங்கடங்கள் இருக்குது.
ம்.
ஆனால் இந்த அமைப்பு யாராக இருந்தாலும் நெருக்கமான நபர்கிட்ட உங்கள் ஜாதகத்தை கொடுத்து பார்த்துருங்க.
ம்.
உண்மையிலே அதுக்கான பரிகாரம் இருக்கான்னா நிச்சயமாக இருக்கிறது, இல்லைன்னா சொல்ல முடியாது.
ஓகே.
இறைவனுடைய அருளால் சித்தர்கள் முனிவர்கள் எல்லா விஷயத்தையுமே கொடுத்துட்டு அதுக்கான வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க. யாரும் நடுத்தரில் விட்டு போயிடல, ஐயா அப்படி இருந்துச்சு அப்படியே தான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டு போகல, அதுக்கான வழிமுறைகளை கொடுத்துருக்காங்க.
ம்.
அப்போ அது ஆழ்ந்து உன்னிச்சு நம்ம அந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணும்போது தான் அந்த தடை ஏற்படுதுன்னு புரிஞ்சிக்க முடியுது.
ம்.
அதுக்கான சொல்யூஷனும் கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்கள் நெருக்கமான ஆட்கள், இந்த அமைப்பு மட்டும் இருக்கிறவங்க மட்டும் உங்கள் நெருக்கமான குடும்ப ஜோதிடத்தை மட்டும் இதை காமிச்சிங்கன்னா அது பெட்டராக இருக்கும். ஏன்னா பல காரணங்கள் வெளியே சொல்ல முடியாது. அதனால் அவங்ககிட்டே கொடுத்து பார்த்துக்கிறது பெட்டர்.
ம்.
சார், அதே மாதிரி இப்போ வந்து பில்லி சூனியம் வச்சிருக்காங்களே, செய்வன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அவங்களுக்கு எவ்வளவு காலம் அந்த பிரச்சனை இருக்கும் சார், அதை சரி பண்ணாத வரைக்குமே?
இல்லை, அந்த கிரகங்கள் சேர்க்கை இருக்கு இல்லையா உங்களுக்கு. இப்போ குடும்ப உறுப்பினர்களை பார்த்தீங்கன்னா, இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால் எந்தெந்த பொருட்கள் மூலியமாக அவங்களுக்கு செய்வினையை செஞ்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஜாதகத்தில் கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓகே. ம் ம் ம்
எந்தெந்த பொருட்களால் அது பண்ணியிருக்காங்க, நீர்நிலை சம்மந்தப்பட்டதில் பண்ணியிருக்காங்களா, இல்லை உணவு மூலியமாக செஞ்சுருக்காங்களா, இல்லை வேறு ஏதாவது ஒரு விஷயத்தை எந்திரங்கள் மூலமாக செஞ்சுருக்காங்களா, அதோடைய தாக்குதலெல்லாம் அவங்களே குறிப்பிட்ட டியூரேஷன்ஸை வச்சுருப்பாங்க.
ம் ம் ம்
அந்த தாக்குதல் எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக போகணும்னு.
ம்
ஆனால் 1000 தான் தாண்டி இன்றைக்கி மக்கள் இறை வழிபாட்டில் இருக்கிறாங்க, வீட்டில் பூஜை புனஸ்காரம் செய்கிறாங்க.
ம்
இதெல்லாம் தாண்டி அது வரத்துக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் கூட அது ஒரு நாளாக ஒன்று வேலை செய்யும், வேலை செய்யாமல் போகாது.
ம் ம்
ஏன்னா அதுக்காக அவங்க உருவப்படுத்தி பிரயோகம் பண்ணி பல விஷயம் பண்ணுறாங்க.
ம்
யாராக இருந்தாலும் இது போன்ற நிகழ்வு செஞ்ச குடும்பம் எதுவுமே நல்லா இருக்கிறது இல்லை, அது ரெண்டாவது விஷயம்.
ம்
ஆனால் உங்கள் கர்மாக்கள் அந்த சமயத்தில் நீங்கள் இந்த செய்வினை ஜாதகம் மூலியமாக நீங்கள் கர்மாக்களை அனுபவிக்கணும் விதி இருந்தாலும் யாரும் தடுக்க முடியாது.
ம்
ஆனால் ஒரு தற்பாதுகாப்பு விஷயமாக நம்ம இதை முன்கூட்டியே தெரிந்து கொள்ளும் போது அதை இறை வழிபாட்டு மூலியமாக சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
இன்னும் குறிப்பாக சொன்ன போனால் உங்களுக்கு எளிமையான விஷயம் சொல்கிறேன்.
ம்
துளசி செடி எல்லார் வீட்லேயும் வளர்ப்பாங்க.
ம்
அடிஷ்னலாக ஒரு விஷயம் செய்யணும். துளசி செடியோட தொட்டாசினிங்க ஒரு செடி இருக்குது.
ம்
அந்த செடியை இணைச்சி நீங்கள் வீட்டில் வளர்க்க ஆரம்பிச்சீங்கன்னா இந்த பாதிப்புலேருந்து மிகப்பெரிய ஒரு சேஃப்டியாக ஒன்று அமையும்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் மருதாணி. நம்ம அதை பற்றி நிறைய பேசியிருக்கோம்.
ம் ம்
மகாலட்சுமியுடைய வாசம் செய்யக்கூடிய விஷயம், நெகட்டிவ் எனர்ஜியை போக்கக்கூடிய விஷயம். அந்த மருதாணி செடிக்கு நீங்கள் வழக்கம் போல் வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து, அந்த மகாலட்சுமி தாயாருக்காக விரதம் இருந்து ஒரு படையல் போட்டு மருதாணியை தொடர்ந்து வணங்கி வந்தீங்கன்னா ஒரு சுபிட்சமான விஷயம் நடக்கும்.
ம் ம் ம்
இந்த எதிர்மறை சக்திகள் வீட்டுக்குள்ளே நுழையாத அளவுக்கு அது ஒரு பாதுகாப்பு கவசமாக நிச்சயமாக அமையும்.
ம்
அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானுக்கு வழிபாடு, குறிப்பிட்ட கோயில்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு குறிப்பிட்ட கோயிலுக்கு போகும்போது அந்த நிவர்த்தி பாகமும் அமையும்.
ம் ம்
அது அவங்க சுய ஜாதகத்தில் பார்க்கும்போது தெரியும்.
ம்
அதனால் நிவர்த்தி உண்டா அப்படின்னா நிவர்த்தி அவசியம் உண்டு.
ஓகே.
கொஞ்சம் காலதாமதம் ஏற்படும். ஏன்னா அது உக்கிரமான ஒரு விஷயன்றது செய்வின்றது அது ஒரு பெரிய நீண்ட நெடிய விஷயம்.
ம்
அப்போ அந்த தாக்குதலேருந்து வெளியே வரணும்னா ஒரு சில விஷயங்கள் பண்ணி தான் தீரணும்.
ம் ம்
ஆனால் பொதுவான விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பு இருக்கான்னு தெரிஞ்சுக்கும் போது நீங்கள் அடுத்த கட்டமாக போகிறதுக்கூட முயற்சிகள் கிடைக்கின்றதுனால தான் நம்ம இது பொது வழியில் சொல்ல வரோம்.
சார், அதே மாதிரி இப்போ ஒருத்தவங்க செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்காங்கங்கும் போது அவங்க எந்த கடவுளை புடிச்சுக்கிட்டு அந்த பாதிப்புல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலக முடியும்?
பொதுவாகவே சக்தி பெண் தெய்வத்தில் தான் அது முக்கியமான விஷயம்.
ம்.
அடுத்து பைரவ பெருமான், அடுத்து ஆஞ்சநேயர்.
ஓகே. ம்
பொதுவாக காளி மாதா, காளியை மிஞ்சின விஷயம் கிடையாது.
ம்
சரணாகதி அடைஞ்சிடணும். பாதிப்புன்னு உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா காளி கிட்ட போய் சரணாகதி அடைஞ்சிடணும்.
ம் ம் ஓகே.
குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சிடணும். இங்கே முதல் விஷயமே எங்கே சுற்றி வருவாங்கன்னா, 1000 தான் இந்த மாதிரி நம்ம விஷயத்தை தெரிஞ்சாலும் கூட முதல் செக் அவங்க எங்கே வைப்பாங்கன்னா குலதெய்வத்தை தான் வைப்பாங்க.
ம் ம்ஹ்ம்.
குலதெய்வத்துக்கிட்ட ஒரு விஷயத்தை முடிச்சு தான் அதுக்கப்புறம் அந்த செய்வினை பாதிப்பே உங்ககிட்ட வரும். நம்ம அதை தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், ஐயா குலதெய்வத்தை ஒரு தெய்வத்தை பிடிச்சியாங்க அப்படின்னு சொல்கிறது காரணமே, குலதெய்வத்தை கட்டி போடுற ஒரு குரூப்பும் உண்டு.
ம், ம். ம், ம்.
அது மிக மோசமான விஷயம். அந்த வம்சம் விருத்தியே ஆகாது எந்த காலத்துலையும்.
ம்.
அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா தெய்வத்தையே கட்டு போடுற ஒரு தன்மை வந்து ஒரு சில நபர்களுக்கு இருக்குது, நான் கண்ணார பார்த்துருக்கேன்.
ம், ம்.
பட் அந்த வம்சம் விருத்தி ஆகாது, அது ரெண்டாவது விஷயம் வச்சுக்கங்களேன். ஆனால் குலதெய்வத்தை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சியாங்க.
ம்.
காளி அம்மாவை தயவு செய்து வணங்குங்க. காளி தான் இதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். இன்னும் சொல்லப்போனால் இப்போ சென்னை போன்ற பெருநகரம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் பீச் இருக்கோ இந்த அமாவாசை நாள்லையும் பௌர்ணமி நாள்லையும் அந்த பீச்சில் நீராடுங்க.
ம். ம்.
நீர்வீழ்ச்சி எங்கெங்கெல்லாம் இருக்கோ அப்பப்போ நீர்வீழ்ச்சியில் போய் குளிங்க.
ஓகே.
மழை பெஞ்சால் மழை தண்ணியில் நின்று குளிங்க. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அவ்வப்போது அவ்வப்போது அமையும்.
ம், ம்.
கண்ணுக்கு தெரியாத எதிர்மறை சக்திகள் எதுவாக இருந்தாலும் அது உங்கள் உடலை விட்டு போகிறதுக்கோ உங்கள் வீட்டை விட்டு போகிறதுக்கோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பயன்படும்.
ம். ம். ம்.
ஆனால் மழைன்னா உடனே பயந்துடாதீங்க. நான் வந்து ஜலதோஷம் பிடிச்செல்லாம் பயப்படாதீங்க.
ம்.
ஒரு முறை ஜலதோஷம் பிடிச்சா ஒன்றும் ஆகிடாது.
ம்.
ஆனால் மழை எப்போ பெஞ்சாலும் அந்த மழை நீரில் நீங்கள் நனையும் போது ஒரு சில தோஷங்கள் உங்களை விட்டு விலகத்துக்கான வாய்ப்புகள் உண்டு.
ம்.
நீர்வீழ்ச்சி, கடல், ஆறு இது போன்ற நிலையில் இருக்கக்கூடிய நீர்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அம்மன் சந்நிதி எங்கன்னு பாருங்க.
ம். ம்.
பொதுவாகவே நீர்நிலை பக்கத்தில் இருக்கிற அம்மனுக்கு வலிமை அதிகம். அப்போ அது போன்ற தெய்வங்களை உங்கள் ஊர் பகுதியில் இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் அவங்களுக்கு ஒரு நெய் விளக்கு போட்டு பிரார்த்தனை பண்ணாவே இந்த தாக்கங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எய்டாக ஒரு விஷயம் நடக்கும்.
ஓகே. ம். ம்.
முழுமையாக தீரத்துக்கு வேறு சில வழிமுறை இருந்தாலும் கூட ஒரு முதலுதவியாக இந்த விஷயம் உங்களுக்கு பயன்படும்.
ம். ஸோ அதே மாதிரி வீட்ல தீய சக்திகள்லாம் வராம இருக்கும்னா, வீட்ல என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் நம்ம பண்ணணும்?
இல்லை, நம்ம ஏற்கனவே சொல்லி கல்லுப்பு பரிகாரம் மிக அவசியமான பரிகாரம், மருதாணி பரிகாரம் மிக அவசியமான பரிகாரம், எலுமிச்சம்பழம் வச்சு உடச்சி வைக்கிறது அவசியமான பரிகாரம்.
ம். ம்.
இது எல்லாமே இப்போ மக்கள் உள்ள செஞ்சுட்டாங்க.
ஓகே. ம், ம்.
அதையும் தாண்டி இந்த ஜாதக அமைப்பில் வரும்போது அது கோச்சாரத்தில் ரெண்டு இடம் இணையும் போது வலிமை அதிகமாகிடும்.
ம், ம்.
அப்போ அந்த வலிமையை குறைக்கிறதுக்கான விஷயம்தான் சித்தர்கள் கொடுத்துருக்காங்க. சுய ஜாதகத்தை பார்த்து நிவர்த்தி பண்ணலாம், பண்ண முடியாதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்.
ஆனால் இந்த மாதிரி விஷயத்தை ஆரம்பத்திலே பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். இப்போ உடலில் ஒரு சில விஷயங்கள் மருந்து இருப்பு சொல்லியிருக்கேன்.
ம்.
அது ஒரு சில விஷயத்தில் எக்ஸ்ட்ரீமாக போகும்போது நிறைய பாதிப்புகள் ஏற்படுத்தும்.
ம். ம்.
நீங்கள் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஹாஸ்பிட்டலில் போய் ஸ்கேன் பண்ணுவீங்க, எல்லா ஸ்கேனும் பண்ணுவீங்க, எல்லா ரிப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா நார்மலாக வரும்.
ம், ம்.
எல்லாமே நார்மலாக இருக்குது. ஏன் எனக்கு இந்த ஒரு கேள்வின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே ஏறும்.
ம்.
அப்போ அவங்க விரக்தி நிலைக்கு போவாங்க. இன்னும் சொல்ல போனால் நிறைய பேர் கடவுளே இல்லைப்பா, நான் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டேன், எல்லா பூஜையும் பண்ணிட்டேன், எல்லா கோயிலும் பண்ணிட்டு வந்துட்டேன், ஆனால் ஒரு மண்ணு எனக்கு நடக்க மாட்டேது, என்னையா அப்படின்னு சொல்லிட்டு புலம்பக்கூடிய ஆட்களை பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஏன்னா இது வேலை செய்ய ஆரம்பிச்சிச்சு, அவங்க முழுசாக உடம்புல ரத்தத்தோடு கலந்துச்சு நம்ம புரிஞ்சிக்கலாம்.
ஓகே.
பட் அதுக்கும் உண்டு.
ம்.
ஆனால் பாதுகாப்பாக முன்கூட்டியே சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு முறை ஆய்வு பண்ணி பாருங்கள்.
ம்.
அதுதான் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறோம்.
ம்.
நீங்கள் மெடிக்கல் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் போகிற மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறையாவது உங்கள் சுயஜாதகத்தை அப்பப்போ ஆய்வு பண்ணி பார்க்கும்போது பல நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம்.
ம். ம்.
தீமையான விஷயங்கள் வரத்துக்கு தடுப்பு முறையாக அப்பப்போ இறை பரிகாரத்தை பயன்படுத்திக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் இந்த திருமண தடை இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப எளிமையான சித்தர்கள் சொன்ன பரிகாரம், எறும்பு புத்துக்கு அரிசி போடணும், அல்லது இனிப்பு வகைகளை போடணும்.
ம். ம்.
இன்றைக்கி நகரப்புற வாழ்க்கையில் அது சாத்தியமானு தெரியல.
ம்.
கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சாவது போடுங்க. உங்கள் கையால் போய் போடுங்க.
ம்.
அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இது போன்ற விஷயங்களை பண்ணும்போது ரொம்ப அற்புதமான பலனை கொடுக்கும்.
ஓகே. ம்.
வெள்ளிக்கிழமை இந்த தாமரை தண்டு விற்கும், திரி விற்கும், அதை உங்கள் வீட்டில் ஏற்றுங்க.
ம். ம். ம்.
இது சுபிட்சமான விஷயத்தை கொடுக்கக்கூடிய விஷயம்.
ம்ஹ்ம்.
எல்லாத்தையும் தாண்டி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தயவு செஞ்சு அன்னதானத்தை அப்பப்போ உங்கள் கையால் கொடுங்க.
ஓகே.
முடியாதவர்களுக்கு கொடுங்க. கர்மக்காரன் சனீஸ்வர பகவான் தான் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் அங்கங்கே காரணமாக இருப்பார்.
ம். ம்.
இந்த ராகு பகவானும் சனீஸ்வர பகவான் தான் இது போன்ற விஷயங்களுக்கு முக்கியமான ஒரு மூல காரணமாக இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அந்த தாக்கத்துலேருந்து அப்பப்போ நீங்கள் வெளியே வரணும்னு நினச்சிங்கன்னா உண்மையிலே துர்க்கை அம்மனுக்கு அவ்வப்போது அவ்வப்போது ஒரு அகலுக்கு போய் வழிபடுவதும், உடல் ஊனமுற்றவர்கள் மாற்றுத்திறனாளிகளுக்கு அவ்வப்போது நீங்கள் உதவி செஞ்சு வந்தீங்கன்னா எவ்வளோ பெரிய அந்த செய்வினை பாதிப்பாக இருந்தாலும் மேக்சிமம் உங்களை தடுத்து நிறுத்தி ஒரு கவசமாக உங்களை காப்பாற்றும்.
ம். ஓகே.
குலதெய்வத்தை கெட்டியமாக பிடிச்சியங்க. குலதெய்வத்துக்கிட்ட தான் எல்லா விஷயமும் உங்களுக்கு ஆரம்பிக்கும். முதலும் அதுதான், முடிவும் அதுதான்.
ம்.
அதனால் இது போன்ற அமைப்புள்ள இல்லை, பொதுவாகவே அனைவருமே உங்கள் குலசாமியை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சியங்க.
ம்.
அவங்களுடைய அருள் இருந்தால் மிகப்பெரிய விஷயமாக இருந்தாலும் அது சின்ன லெவல்லையே உங்களுக்கு ஒரு சின்ன விஷயத்தை கொடுத்துட்டு போயிடும். மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அவசியம் உங்கள் சுயஜாதகத்தை செக் பண்ணிக்கங்க. எந்த வித பாதிப்பு எப்படி இருந்தாலும் உங்கள் குலசாமி அருள்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம்.
அவ்வப்போது அவ்வப்போது பௌர்ணமிக்கும் அமாவாசைக்கும் குலசாமி கோயிலில் போய் கும்பிட்டுவாங்க. ஏன்னா அவங்களுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் தடைகளை வெல்லக்கூடிய சக்தி கிடைக்கும்.
ம். ம்.
ஆயிரம் தான் உங்களுக்கு கிரகங்களை வேலை செஞ்சாலும் கூட அந்த தாக்குதலேருந்து குறைக்கக்கூடிய தன்மை, இறைவன்கிட்ட போய் கேட்கக்கூடிய தன்மை குலசாமிக்கு உண்டு. அதில் செய்வனை பாதிப்பாக இருந்தாலும் சரி, வேறு எந்த பாதிப்பாக இருந்தாலும் சரி, முதல்ல செய்யக்கூடிய விஷயன்றது நம்ம குலதெய்வ வழிபாட்டு முறை தான்.
ம்.
அதனால் குலதெய்வத்தை ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிங்க, ஆத்மாத்மா பிடிச்சிங்க, அதோடு சேர்ந்து ட்ராவல் பண்ணுங்க.
ம். ஓகே.
உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்புகள் உண்மையிலே நீங்கள் கர்மாவை அனுபவிக்கணும் விதி இருந்தாலும் கூட அந்த கர்ம வழியை குறைச்சி சாதாரண துன்பமாக கொடுக்கக்கூடிய வலிமை குலசாமிக்கு உண்டு. அதனால் தயவு செஞ்சு உங்கள் சுய ஜாதகத்தில் இது போன்ற அமைப்பு இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணும்போது உங்களுக்கு சுபிட்சமான வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு சித்தர்கள் மகான்கள் உறுதுணையாக கண்டிப்பாக இருப்பார்கள்.
ஓகே சார், நிறைய கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவான விளக்கத்தை சொன்னீங்க சார். உங்களுடைய நேரத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.